Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்கள் தான் தெரிஞ்சுக்க போறோம். எடுத்தோடனே உங்களுக்கு ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் சொல்லவா? ஷாக்கிங் இல்ல, ரொம்ப சந்தோஷம்னு வச்சுக்கோங்களேன். இந்த வேர்ல்டுல இருக்கக்கூடிய கோல்டுல 11% இந்தியன் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் கிட்ட தான் இருக்கு. ஆனா அவங்க கிட்ட கேட்டு பாருங்க, எங்கிட்ட எதுவுமே இல்லையே, பேசாம வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அதெல்லாம் அவங்களுடைய மேஜிக்கல் வேர்ட்ஸ். ஆனா அதெல்லாம் நம்பக்கூடாது. வேர்ல்டுல எடுத்த சர்வே படி இந்த வேர்ல்டுலேயே நிறைய தங்கம் இருந்தாலும், கிலோ கணக்கில் தங்கம் இருந்தாலும், டன் கணக்கில் தங்கம் இருந்தாலும், அதுல 11% ஒன்லி இந்தியன் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் கிட்ட தான் இருக்கு. இப்போ வரைக்கும் அவங்க தான் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம ஹேரை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே நிறைய ஹேர் ஃபால் ஆகும், இல்லைன்னா டென்சிட்டி லாஸ் ஆகும். ஆனால் நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம், நம்ம முடி ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை, டென்சிட்டி ரொம்ப லூஸாக இருக்குது, முடி தின்னனா இருக்குது அப்படின்னு நினைப்போம். ஆனால் நம்மளுடைய முடி ரொம்ப கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதால் 100 கிராம் வெயிட் வரைக்கும் தாங்க முடியுமா? இதே ஒரு முடி அப்படியே கொத்த பிடிக்கிறோம் அப்படின்னா அது கிட்டத்தட்ட 12 டன் வரைக்கும் தாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதை நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ண முடியாது, பட் எல்லாத்தையும் கொத்த வச்சு பார்க்கும்போது அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் ஹியூமனுடைய ஹேர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதையும் தாண்டி போனால் 2 யானையை வச்சு தூக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். சிக்கன் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்கலாம் வெஜிடேரியனில் எப்படி சிக்கன் மாதிரியே ரெடி பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாங்க. பட் இருந்தாலும் சிக்கனில் இருக்கக்கூடிய வேஸ்டேஜை வச்சே இப்போ ஒருத்தர் கோடி கணக்காக சம்பாரிச்சிட்டு இருக்காரு தாய்லாந்தில். சிக்கனுடைய வேஸ்டேஜ்னா என்ன? நீங்கள் நினைக்கிற அது கிடையாது. அதுலேருந்து நிறைய ஃபெதர் வரும்ல, ரெக்கை, அந்த ரெக்கைகள் எல்லாத்தையும் தனியாக சேகரித்து அதன் மூலியமாக மீட்டை தயாரித்து அந்த மீட்டையும் விற்கிறாங்க. இது ஃபெதர் தான் அப்படின்னு சொல்லியும், ஆனால் அதை சாப்பிட்றதுக்கு சிக்கன் மாதிரியே இருக்கான். அப்படி உருவாக்குனதுனால வேஸ்டேஜிலிருந்து ஒரு சல்லி பைசா கூட போடாம எல்லாமே லாபம் மட்டுமே தான் இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த பிசினஸ் சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க தாய்லாந்துல. நாசால இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட் எல்லாரும் ஸ்பேஸ்ல ஒரு வாட்டர் பாடி இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ நம்ம பூமியில் இருக்கக்கூடிய தண்ணி இல்ல நம்ம பூமியே வச்சுக்கோங்களேன், இது எல்லாத்த விட 4000 மடங்கு, அதாவது 4000 கோடி மடங்கு பெருசு ஒரு வாட்டர் பாடி ஸ்பேஸில் இருக்குது அப்படின்னும், அங்கெல்லாம் தண்ணிக்கு பஞ்சமே இருக்காது. நமக்கே வந்து தண்ணிக்கு பஞ்சம்லாம் இவ்வளோ பெரிய கடல்லாம் இருக்குது, மழையெல்லாம் பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஏதோ இந்த உலகத்தில் ஆங்காங்கே தான் பாலைவனமாக இருக்குது. சரி, அங்கே கூட ஒரு சில டைம் மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்க. இப்படி இருக்கும்போது 4000 கோடி அளவுக்கு வாட்டர் பாடி இருக்குது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். பேசாமல் எல்லாரும் பொட்டி பொடிக்கை கட்டிட்டு நாசாலேருந்து அப்படியே விண்வெளிக்கு ஏறி போயிடுவோம். இந்த உலகத்திலேயே ரொம்ப கோல்டஸ்டான சிட்டி எதுன்னு கேட்டால் அது ரஷ்யாவில் இருக்கக்கூடிய Yakutsk தான் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா இங்கே நார்மல் டெம்பரேச்சரே -40 டிகிரியா. அப்போ யோசிச்சுக்கோங்க எந்த அளவுக்கு கோல்டா இருக்கும்னு. சரி, இது கூட பரவாயில்ல, அங்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ஒன்லி ஃபிஷ் மட்டும் தான் கிடைக்கும். அதுவும் ரோட் சைட்லேயே வித்துக்கிட்டு இருப்பாங்க, வாங்கிட்டு போக வேண்டியதான். அவங்களுக்குன்னு தனி ஸ்கூல் இருக்கு, அவங்களுக்குன்னு தனி பிளே கிரவுண்ட், அந்த மாதிரி எல்லாமே இருக்கு. இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு மீட்டர் இருக்கும் இல்லையா, அந்த செப்டம்பர் நவம்பர் இந்த மாதிரி இடங்கள்லாம் ரொம்ப கூலிங்காக இருக்குமா, அந்த டைம்ல ஸ்கூலுக்குலாம் லீவ் விட்டு உட்காந்துருவாங்களா, அதான் அவங்களுடைய பீக் டைம் அப்படின்னு சொல்றாங்க. பட் இந்த எக்கூஸில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் அங்கிருந்து மாறணும்னு நினைக்கவே இல்லை. ஏன்னா அவங்களுடைய ஐதீகம், அவங்களுடைய முன்னோர்கள் எல்லாரும் இங்க இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கோல்டா இருந்தாலும் பரவாயில்லன்னு அங்கேயே வாழ்றாங்க. ஆனா நம்மளாலாம் டெஃபினட்டா அங்க ஒரு நாள் கூட இருக்க முடியாதுப்பா. ஹெச்கேரா பியூட்டி டைமண்ட் லிப்ஸ்டிக், இதுதான் இந்த வேர்ல்டுலயே காஸ்ட்லியஸ்டான லிப்ஸ்டிக்னு சொல்றாங்க. இதோடைய விலை இந்தியன் மதிப்புப்படி 8.5 கோடி ரூபாய்க்கு ஒரு லிப்ஸ்டிக்கு. இதுல என்னதான் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இதுல டைமண்ட்ஸ் இருக்கு, கோல்டு இருக்கு. இதெல்லாத்தையும் சாதாவா வைக்கல, இதில் சாம்பைன் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ண ஒரு லிப்ஸ்டிக் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒயிட் கோல்டெல்லாம் இன்ஃபியூஸ் ஆயிருக்கிறதுனால தான் இது இந்த ரேட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வெறும் காஸ்மெட்டிக் ப்ராடக்ட் அப்படின்னு நினச்சிக்க முடியாது, இது ஒரு பீஸ் ஆஃப் ஜுவல்லரி. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோடில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.